வணக்கம் நண்பர்களே, நான் அன்பு. எல்லாருக்கும் டிராவல் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்க எல்லாருனாலையும் ஒரு ஹை பட்ஜெட்ல யாருனாலையும் டிராவல் பண்ண முடியாது. ஆனா அந்த மிடில் கிளாஸ்ல இருக்கவங்களும் சந்தோஷமா டிராவல் பண்ணக்கூடிய ஒரே பிளாட்ஃபார்ம் என்ன அப்படின்னா railway மட்டும்தான். அந்த ரயிலை நம்ம டிராவல் பண்ணும்போது என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா ரயிலை பத்தி?
இந்தியாவில் முதல் பயணியர் ரயில் 16 ஏப்ரல் 1953 மும்பை டு தானே வரைக்கும் 34 கிலோமீட்டர் இயக்கப்பட்டுள்ளது. அதில் சாஹிப், சுல்தான், சிந்து 3 இன்ஜின், அது இல்லாமல் 14 வண்டிகள் இருந்ததாக சொல்கிறாங்க. இன்ஜின் ஓட்டுறவங்கள இன்ஜின் இன்ஜினியர் அப்படின்னும், இந்தியாவோட முன்னாள் கவர்னர் லார்ட் டல்ஹவுசி வந்து இந்தியன் ரயில்வேஸோட தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியன் ரயில்வேஸோட ஃபர்ஸ்ட் லேடி அமைச்சர் யார் அப்படின்னா சுரேகா ஆர் போஸ்லே. ஆனால் இப்போ அஸ்வினி வைஷ்ணவ். தமிழ்நாட்டோட முதல் ரயில் நிலையம் சென்னையில் தொடங்கியிருக்கிறாங்க. இந்தியாவோட முதல் ரயில் நிலையம் ராயபுரம் ரயில் நிலையம். தென்னிந்தியாவில் ஃபர்ஸ்ட் ரயில் நிலையம் சென்னை டு வாலாஜா வரைக்கும் 1856 மே 28 வேலை முடியப்பட்டு 1856 ஜூன் 1ஆம் தேதி ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. சதர்ன் railway, அதாச்சும் தெற்கு ரயில்வேன்னு சொல்லக்கூடியது வந்து சென்னை, மதுரை, பாலக்காடு, சேலம், திருவனந்தபுரம், திருச்சி. நார்த்தன் railway, வடக்கு ரயில்வேன்னு சொல்லக்கூடியது ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், உத்தரகாண்ட், ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ், டெல்லி. ஈஸ்ட் railway, கிழக்கு ரயில்வேன்னு சொல்லக்கூடியது மும்பை, நாக்பூர், புனே, சோலாப்பூர். வெஸ்டர்ன் railway, மேற்கு ரயில்வேன்னு சொல்லக்கூடியது மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், அகமதாபாத், ராஜ்கோட். கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் நியூஸஸ் வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.